விருதுநகர் ஜேபி பி ரெசிடென்சியில் இந்திய குழந்தைகள் மருத்துவ சங்கம் விருதுநகர் கிளை துவக்கப்பட்டது மாவட்டத்தின் பல்வேறு ஊர்களிலிருந்து ஐம்பது குழந்தைகள் மருத்துவர்கள் கலந்து கொண்டனர் விழாவில் குழந்தைகள் மருத்துவர் ஜவகர் வரவேற்றார் மாநில தலைவர் கோயம்புத்தூர் டாக்டர் ராஜேந்திரன் கிளையை துவங்கி வைத்து சிறப்புரை ஆற்றினார் அவர் பேசும்போது பிற்காலத்தில் இந்த கிளை மாநில அளவில் அல்லாமல் இந்திய அளவில் சிறந்து விளங்கும் கிளை வருவதால் பொதுமக்களுக்கும் குறிப்பாக குழந்தைகளுக்கும் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் மேலும் பட்ட மேற்படிப்பு குழந்தைகள் மருத்துவர்களுக்கும் தற்போது உள்ள குழந்தைகள் மருத்துவர்களுக்கும் புதியதாக வரக்கூடிய வியாதிகள் மருந்துகள் தடுப்பூசி பற்றிய விவரங்கள் அறிதல் இருக்கும் என்று கூறினார் மேலும் இந்த நிகழ்ச்சியில் முன்னாள் மாநில தலைவர்கள் மதுரை டாக்டர் வெங்கடேஸ்வரன் பாலசங்கர் ஆகியோர் வாழ்த்துறை வழங்கினர் மதுரை டாக்டர் ராஜ்குமார் ஃப்ளூ குறித்து பேசினார் டாக்டர் பாலசங்கர் நாய்க்கடி மருத்துவம் குறித்து உரையாற்றினார் முடிவில் சிவகாசி டாக்டர் வெங்கட சுப்பிரமணியன் நன்றி உரையாற்றினார் நிகழ்ச்சியில் குழந்தைகள் மருத்துவர்கள் ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர் one of the my aim was to create uh, more branches in tamil nadu we are already having have uh, almost 22 um, we are having 22 district branches we are having so this year we have started three more new branches the first one is uh, and really three chairs to dr arumugam and Venkata who was constantly following this uh, uh, that uh, development and uh, that uh, approval almost past six months. They worked hard like anything. So, starting that new branch is very difficult, I can say. We are telling, you have to get um, first of all approval from uh, IAP Tamil and you have to get approval from uh, Central. More than that, you have to get the registration from the register of society, and you have to get a bank card, and bank uh, account you have to start. After that, we had go for E B approach. These are the things. Almost uh, actually, I took a uh, personal interest almost past uh, six months. Now, the finally, is, uh, I can say this uh, day of birth. This new branch. I can say.